Senkan Seer நோக்கர்களே வணக்கம். சமீபத்துல நோபல் பரிசு அறிவிச்சாங்க. அதுல தனக்கு நோபல் பரிசு அறிவிக்கல, அதாவது அமைதிக்கான நோபல் பரிசை கொடுக்கலன்ட்டு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் குய்யோ முறையோன்னு புலம்ப ஆரம்பிச்சாருங்க. அதனாலதான் இந்த பதிவு. சரி, அவர் புலம்புறதை பத்தி அப்புறம் பார்ப்போம். இப்ப அது என்ன அந்த நோபல் பரிசுனா அந்த விவரத்தை பார்க்கலாமா? ஆல்ஃபிரட் நோபல்ங்கிறவரு ஒரு ஸ்வீடன் நாட்டை சேர்ந்த கெமிஸ்ட்ரி சயின்டிஸ்ட். அவர் பெயரால 1901ல இருந்து இந்த பரிசு கொடுக்கப்படுது, நோபல் பரிசு. எந்தெந்த ஃபீல்டுன்னு பார்த்தீங்கன்னா பிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பயாலஜி அல்லது மெடிசன், லிட்ரேச்சர், எக்கனாமிக்ஸு, அமைதி, அதாவது பீஸ் சொல்லுவாங்க. இந்த 6 டாபிக் தான் கொடுக்குறாங்க. இதுல பாத்தீங்கன்னா இந்தியாவில் பிசிக்ஸ் அதுக்கு டாக்டர் சர் சி ராமன் வாங்கியிருக்காரு. அவருக்கு முன்னாடியே ரவீந்திரநாத் தாகூர் அவர் இலக்கியத்திற்கான நோபல் பரிசு வாங்கியிருக்காரு. அப்புறம் அன்னை தெரசா அமைதிக்கான நோபல் பரிசு. அப்புறம் அமர்த்தியா சென் ஒன்று ஒருத்தர், அவர் வந்து எக்கனாமிக்ஸ் வாங்கியிருக்காங்க. இப்படி இன்னும் சில பேர் வாங்கிறாங்க இந்தியாவை சேர்ந்தவங்கன்னு வச்சுங்க. ஆக இப்படி தகுதியானவங்களுக்கு தான் கொடுக்குறாங்க. ஆனா ஒரு தகுதியானவருக்கு கிடைக்காத போச்சு. அவர் தான் சார் ஜெகதீஷ சந்திரபோஸ். அவர் என்ன தாவரத்திற்கு உறக்கச்சலனம்னு கண்டுபிடிச்சாரு. அது பாட்டனில வருது. இவர் பொட்டானிஸ்டா இருந்தாலும் இவருக்கு அதை கொடுக்கல. அவங்க தாவரத்திற்கு உறக்கச்சலனங்கிறது ஒரு பெரிய கண்டுபிடிப்புங்க. அவரால் தான் வந்து மரம் செடி கொடிகளுக்கு உயிர் இருக்கு, அவ்வளோ தூங்கும் அப்படிங்கிறத உலகம் தெரிஞ்சுது. அவரு நம்ம ஊர்ல அது சின்ன உதாரணம் பார்த்தீங்கன்னா தொட்டா சினிக்கும்பாங்க. அது மாதிரி நீங்க கையை வச்சீங்கன்னா டபுக்குனி இலெல்லாம் மூடிக்கும். எவ்வளவு பெரிய சயின்டிஸ்ட் பாருங்க, அவருக்கே கிடைக்கல. அப்ப ஏன் நம்ம டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அமெரிக்க அதிபர் தனக்கு நோபல் பரிசு கொடுக்கல கொடுக்கல ஏன் இப்படி புலம்புறாரு? காரணம், இந்த முதல் 5 இருக்கு பாருங்க, அது வந்து திறமையின் அடிப்படையில கொடுக்குறது. இந்த 6வது அமைதி இருக்கு பாருங்க, பீஸ், இது அரசியல் ஆயிடுச்சு. யாரால? அந்த மலாலான்னு ஒரு பாகிஸ்தானிய பொண்ணு, 17 வயசுல அந்த பொண்ணுக்கு நோபல் பரிசு கொடுத்தாங்க. அந்த பொண்ணு என்ன செஞ்சது அப்படின்னா, தலிபான் தீவிரவாதிகள், அதாவது பாகிஸ்தான் உள்ள தலிபான் தீவிரவாதிகள் தங்களை படிக்க விடல அப்படின்ட்டு வெளிநாடுகளுக்கு போய் அவங்க கிட்ட ஆரம்பிச்சிச்சு. அதுல ஒரு தலிபான் தீவிரவாதி அந்த பொண்ணை சுட்டுதுல, அந்த பொண்ணு எஸ்கேப் ஆயிடுச்சு கொஞ்சம் காயத்தோட. உடனே அமெரிக்காவிலையும் பிரிட்டன்லயும் அது செல்ல பொண்ணு ஆயிடுச்சு. அதுக்காக போய் நோபல் பரிசு கொடுத்தாங்க. ஏன் ஒரு தகராறுன்னு வரும்போது ஒரு சுடுவான் கொள்ளுவான், இதெல்லாம் நடக்கிறது தான். எத்தனையோ உயிர்கள் பறி போயிருக்கு. அதுக்காக நோபல் பரிசு கொடுத்துட முடியுமா? நினைச்சு பாருங்க. அதனால இது ஒரு அரசியல் ஆயிடுச்சு. அதனாலதான் ட்ரம்ப் அவர்கள் எனக்கு கூடங்கிறார். அதனால ட்ரம்ப் அவர்கள் கேட்டது தப்பு இல்லை. ஆனா ட்ரம்ப் என்ன செய்யாருன்னா, ஏன் வந்து அவருக்கு இதை கொடுக்கல. அப்புறம் ஏன்னா இப்ப நோபல் பரிசுங்கிறது பொதுவா அமெரிக்கன் பேக்ரவுண்ட்ல தான் இருக்கு. இருந்தாலும் அவருக்கு ஏன் கொடுக்கலன்னா, உலகத்தை எல்லா நாடும் வந்து அமைதியா இல்லை. முதல்ல இவரு போட்ட வரி, டாலர் அண்ட் கோல்டு இந்த ரேட்டு, ஏழை எளியவங்களுக்கு இப்போ கோல்டு வாங்க முடியாத ஒரு நிலை, எல்லாத்துக்கும் அமெரிக்கா தான் காரணம்ன்றான். குளோபல் மார்க்கெட்னு சொன்னா கூட இவங்க தான், இவருடைய இன்டைரக்ட் பிரச்சனை தான் அது. இது இல்லாம இந்த அமைதிங்கிறது என்ன, ஒரு நாட்டு சண்டையாவது குறைஞ்சபட்சம் சரி பண்ணணும். இவர் பண்ணாரா? இல்ல. இஸ்ரேலுங்கிறது வந்து யாரு? யூதர்கள் நாடு அது. அந்த இஸ்ரேலுக்கு பிரிக்கிறது தான் காஜா. அந்த காஜாவிலேருந்து உள்ளடக்கியது தான் பலஸ்தீன். பலஸ்தீனும் யூதர்கள் நாடு தான், காஜாவும் யூதர்கள் நாடு தான். இப்ப ஏன் இவங்க பாமா போடுறாங்க? அப்ப இவங்களுக்குள்ள என்ன பிரச்சனைனா மதம் தான். யூதருங்கிறது ஒரு தனி மதம், அதை இஸ்ரேல் ஃபாலோ பண்ணுது. அங்க கிறிஸ்டியானிட்டி கிடையாது ஆல்மோஸ்ட். ஆனா யூதர்கள்ல ஒருத்தர் தான் ஜீசஸ், அவர் வந்து கடவுள் ஆயிட்டாரு. அதை பிரிட்டன் அமெரிக்கா எல்லாம் கும்பிடுறாங்க கிறிஸ்டியானிட்டிய. பட் இஸ்ரேல்ல கிறிஸ்டியானிட்டி இல்ல. ஒரு சிலர் கும்பிடலாம் இயேசுவ, ஆனா அந்த கிறிஸ்டியானிட்டி மதங்கள்ல யூத மதம்னு தான் இருக்கு. அதே போல இந்த பலஸ்தீன் காஜா இவங்களும் வந்து யூதர்கள். இவங்க எல்லாருடைய ஜீன்ஸும், அதாவது இஸ்ரேல், காஜா, பலஸ்தீன் இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரே ஜீன்ஸ், ஒரே ரத்தம். அப்ப ஏன் தகராறு வருதுன்னா, இவங்க அராபியன்ஸ், அதாவது முஸ்லிம் ஃபாலோயர்கள், இஸ்லாமிய ஃபாலோயர்கள் யாரு? பலஸ்தீனும் காஜாவும். இவங்க யூதர்கள் மட்டும்தாங்கிறாங்க. ஏக்நாத் அப்படிதான். கிட்டத்தட்ட இஸ்லாமியனோட கும்பிடுறதும் ஒன்றே கடவுள் தான். There is no God except அல்லாம்பாங்க அந்த இஸ்லாமிய சகோதரர்கள். இதுதாங்க இந்த அடிப்படை. இதை ஏன் ட்ரம்ப் அவர்கள் தீர்த்து வைக்க முடியலையா? இவர் நினைச்சாருன்னா அந்த நெதன்யாகுவை கூப்பிட்டு யார் இஸ்ரேல் அதிபர் ஸ்டாப் பண்றாங்கன்னா பண்ணிடுவாரு. ஆனா இவங்க தூண்டி விட்டுட்டு இருக்காங்க. அதுதான் உண்மை. நீ தூண்டி விட்டுருக்கும் போது உனக்கு அமைதிக்கு எப்படி சார் பரிசு கொடுப்பாங்க? நீ கேட்க நியாயம் வேணாம் கொஞ்சமாவது. இதுக்காக இவர் புலம்புறாரு இப்ப தன்னை கொடுக்கல கொடுக்கல கொடுக்கலன்ட்டு. அதனால இந்த பொலிட்டிசைஸ் ஆன இந்த அமைதிக்கான நோபல் பரிசை டெஃபினட்டா தள்ளுபடி செய்யும் உலக நோபல் பரிசு கமிட்டின்னு நம்ம நம்புவோம். இது வந்து தேவையில்லாத எல்லாம் மெரிட்ல கொடுத்து விட்டு ஒன்னே ஒண்ணு ஆள் பார்த்து கொடுக்கறது, அது என்னது இது? அது தேவையில்லாத ஒரு பரிசு என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.